தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளரான Bussy anand பற்றிய பரபரப்பான செய்திகள் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆயிட்டிருக்கு. அதுலேயும் ஒரு முக்கியமான செய்தியாக என்ன வெளியாகுது அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்தை கைது செய்ய போலீஸ் தீவிரம் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாகுது. அதாவது கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் நாற்பத்தோரு பேர் பலியான வழக்கில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை இரவுக்குள் கைது செய்ய போலீஸ் தீவிரம். கரூர் ஏடிஎஸ்பி பிரேமானந்தன் தலைமையிலான தனிப்படை போலீசார் கைது செய்ய நடவடிக்கை அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வெளியாகிட்டு இருந்தது. இப்போ இன்னொரு பரபரப்பான செய்தி, அதாவது சேலத்தில் Bussy anand இருக்கிறதா அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் Bussy anand தற்போது சேலத்தில் இருப்பதாக தகவல். போலீஸ் தேடுவதை அறிந்து திருச்சியிலிருந்து சேலத்திற்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. தனது செல்போனை நம்பிக்கைக்குரியவரிடம் கொடுத்துவிட்டு ஆனந்த் சேலம் சென்றதாக தகவல் அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. இந்த செய்தியை வச்சு பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஏன் இப்படி ஓடி ஒளியிறாங்க அப்படின்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க கட்சிக்காரங்க, அவங்க கட்சி தொண்டங்க இறந்துருக்காங்க, குழந்தைகள் இறந்துருக்காங்க, பெண்கள் இறந்துருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களோட தோளோட தோளாக நிற்கிறேன் அப்படின்னு அறிக்கையை மட்டும் வெளியிட்டு இருக்காங்களே தவிர யாரும் வந்து நின்று பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலை. சரி, விஜய் தான் வர முடியாது, விஜய் வந்தால் மறுபடியும் கூட்டம் வரும், மறுபடியும் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் இவங்களுக்கெல்லாம் என்ன, பொதுச் செயலாளர் தானே இவர், அந்த கட்சியோட பொதுச் செயலாளரும். அப்படி இருக்கும்போது இவர் வந்து நிற்க வேண்டியதானே? அல்லது ஆதவ் அர்ஜுனா நிற்கலாம், அல்லது நிர்மல்குமார் நிற்கலாம், அல்லது மற்ற யாராவது முக்கியமான நிர்வாகிகள் நிற்கலாம். யாருமே வராமல் அவங்க கட்சிக்காரங்களுக்கே இது ஒரு மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயமாக தானே இருக்கும். மற்ற கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட கட்சிக்காரங்களே யாரும் வரலன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. இவங்களுக்காக தான் அவங்க உயிரை விட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது நமக்கே வருத்தமாக இருக்குது.